Hello buddies, welcome to Toppers TNPSC. நம்ம தொடர்ந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் TNPSC நியூ சிலபஸ் வைஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்ட் 9ஓட வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். 8 தொகை நூல்கள் ஒன்று என்ன அப்படின்னா ஐங்குறுநூறு. இது வந்து இந்த இரண்டும் ஐம்பெருங்காப்பியங்கள். இது முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது 10 பாட்டு. சதாவதானி என்பதன் பொருள் 100 செயல்கள். சதாவதானி ஞாபகம் வச்சுங்க, இங்கே 100 பாடல், 100 பொருள், 100 கலைகள், 100 செயல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சதாவதானியம் என்றால் 100 செயல்கள். இதுதான் நம்ம மைன்யூட் வேர்டு பார்க்கணும். இதற்கோசரம் தான் நம்மளுக்கு அக்யூரசி அப்படிங்கிற ஒரு வேர்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அக்யூரசி எதற்காக தேவைப்படுது? இந்த சதாவதானி அப்படிங்கிறது 100 பாடல் இதை எலிமினேட் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த 100 பொருள், கலை, 100 செயல், இந்த மூன்றில் நீங்கள் மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வயேஜ் என்றால் கடற்பயணம், கடற்பயணம். இன்னொன்று பயணப்படகுகள் அப்படிங்கிறதும் வரும்னு நினைப்பீங்க. ஆனால் வயேஜ் என்றால் கடற்பயணம், ஞாபகம் வச்சுங்க. அது சரியான சொல்லை தேர்ந்தெடுக்க. நாட்டிக்கல் மைல் என்றால் கடல் மைல். ஒரு கடல் மைல் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம்? கடல் மைல் 1.862 கிலோமீட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல, நீங்கள் பார்த்துங்க. ஆனால் 1.862 அல்லது 682 கிலோமீட்டர், இது வேணால் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும், பார்த்துங்க. ஆன்டிபயாட்டிக், ஆன்டிபயாட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி, நுண்ணுயிர் முறி. ஒவ்வாமை அப்படின்னா அலர்ஜி, அலர்ஜி. நோய்னா உங்களுக்கே தெரியும், டிசீஸ். பக்க விளைவு அப்படின்னா சைடு எஃபெக்ட், சைடு எஃபெக்ட். அடுத்து போகலாம். கல்விக்கண் திறந்தவர் கூற்று சரியா காரணமாக கேட்டிருக்காங்க. கல்விக்கண் திறந்தவர் என்று பெரியாரால் பாராட்டப்பட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். காரணம், இலவச கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தினார். மதிய உணவு திட்டத்தையும் சீருடை திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். இதற்கு கூற்று காரணம் இரண்டுமே, கூற்று சரி, காரணம் 1 2 ஆகிய இரண்டுமே சரியானது. அடுத்து, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் பரிதிமாற் கலைஞர். கூற்று 2, தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். மொழி ஞாயிறு மறைமலை அடிகள். இதில் கூற்று 1 மற்றும் 2 இரண்டுமே தவறு. கூற்று 3 சரி. ஏன் தவறு அப்படின்னு பார்த்தோம்னா, இது உலகறிய செய்தவர் தனிநாயகம் அடிகள், தனி நாயகம் அடிகள். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் இது மறைமலை அடிகள் தான் வரும்னு நினைக்கிறேன். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? அவரு தான் வரும். அதனால் இது சரி.
குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிக. பலம் பாலம். பலம் அப்படின்னா வலிமை, பாலம் அப்படின்னா ஆற்றுப்பாலம். அடுத்தது இந்த நான் வந்து ஒரு கொஷின் கொடுத்து அதோட இது வந்து TNPSC previous year கொஸ்டினில் சரியை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். தவறு இருக்குல்ல, சோர்வு இணைப்பு, பலம் அப்படிங்கிறது சோர்வு இணைப்பு. இங்கே குறில் நெடில் வேறுபாடு பொருளின் எதிர் சொல் அறிக, எதிர்ச்சொல் அறிக அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அங்கேயே முடிஞ்சிருவீங்க. அதனால் ஒவ்வொரு வேர்டையும் மேலே இருக்கிற கொஸ்டினை நீங்கள் தெளிவாக பார்க்கணும். பொருள் வேறுபாடு அறிதல் அப்படிங்கிறதுல இந்த பொருள் வேறுபாட்டின் எதிர்ச்சொல் அறிக அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் பலம் அப்படின்னா வலிமைன்னு தெரியும், இங்கே சோர்வு கொடுத்துருப்பாங்க. பாலம் அப்படின்னா ஆற்றுப்பாலம், இங்கே வேற ஏதாவது அதற்கு இணையான ஆற்று பாலம் அப்படின்னா இந்த ஒரு பாலம் கிடையாது, இன்னொன்று ஒரு இருக்கும். அதனால் நீங்கள் இதை பார்த்து கரெக்டாக போட்டுக்கங்க. அது குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. தொடு தோடு. தொடு அப்படிங்கிறது ஒன்று மற்றொன்றின் மீது படுதல் தான் தொடு. தோடு அப்படிங்கிறது காதணி, காதணி இதுதான் தோடு. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பணம் பானம். பணம் அப்படிங்கிறது காசு, பானம் அப்படிங்கிறது அம்பு. பணம்ங்கிறது காசு, பானம் அப்படிங்கிறது அம்பு. இரு பொருள் தருக. இடும்பை அப்படின்னா துன்பமும் சரி வறுமை இரண்டுமே இடும்பை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து இரு பொருள் தருக. துளை அப்படின்னா துவாரம் தொந்தரவு, இது துளை அப்படின்னு சொல்லுவோம். துவாரம் தொந்தரவு துளை. அடுத்து இருபொருள் தருக. வேண்டல் அப்படின்னா விரும்புகை விண்ணப்பம். வேண்டல் அப்படின்னா விரும்புகை விண்ணப்பம், ஞாபகம் வச்சுங்க. வேண்டல் அப்படின்னா விரும்புகை விண்ணப்பம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓவிய எழுத்து. ஓவிய வரி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பர். அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் பொறுத்துக. வலசை போதல், பறவைகள் இடம்பெயர்தலை வந்து வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். அது சரியான இட பொறுத்துக. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். டேஷ் குழந்தைகள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். எனவே எனவே வரணும், ஞாபகம் வச்சுங்க. இங்கே ஆகையால் வரும் அப்படின்னு யோசிப்பீங்க, ஆகையாலும் அதனால் இது இரண்டும் வரும்னு யோசிப்பீங்க. ஆனால் எனவே தான் வரும். அடுத்தது பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. டேஷ் இப்பாடல் உருவக அணி. எனவே வருது, எனவே வருது, ஞாபகம் வச்சுங்க, எனவே.
அடுத்தது சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுக்க. நச்சுக்காற்று ஓசோன் படலத்தை தாக்குகிறது. டேஸ் புற ஊதா கதிர் உங்களை தாக்குகிறது. இதனால் புற ஊதா கதிர்கள் உங்களை தாக்குகிறது. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? யாவை ஞாபகம் வச்சுங்க, யாவை. கிழவனும் கடலும் கதையின் நாயகன் யார்? இது வினா சொல்லை தேர்ந்தெடுக்க, அதனால தான். அடுத்து பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. நல்லோர் வாழ்த்தினார், நல்லோர் வாழ்த்தினார், இது இறந்த காலம். கண்மணி நாளை படம் டேஸ் பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. கண்மணி நாளை பாடம் படிப்பாள், கண்மணி நாளை பாடம் படிப்பாள். அடுத்து பொருத்தமான காலம் கண்டறிக. மாடு புல் மேய்ந்தது, இது இறந்த காலம். அடுத்த கொஸ்டின், இரு சொற்களை இணைத்து சரியான புதிய சொல் அமைக்கப்பட்ட தொடரை தேர்க. இதற்கு சரியான விடை என்ன அப்படின்னா மணிமேகலை வான்மலை பூமணி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். இது பூச்சோலை அப்படின்னு, பூஞ்சோலை அப்படின்னு வரும். பூஞ்சோலை இல்லை, இது பூச்சோலை. இதை ஞாபகம் வச்சுங்க. அது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. மலர்விழி சுவற்றில் எழுதுறாள் அப்படிங்கிறது எழுதுகிறாள். இது சுவற்றில் அப்படிங்கிறது சுவரில், ஞாபகம் வச்சுங்க, சுவரில் தான் வரணும். சுவரில் என்பது சரியான விடை. பேச்சு வழக்கை எழுத்து வழக்க மாட்டணும். அதுக்குள் அப்படிங்கிறது அதற்குள் அப்படின்னு வரணும். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்க மாற்றணும். வரிசையில் ஒழுங்காக நில்லு, ஒழுங்காக நில் அப்படின்னு வரணும். அடுத்தது நிறுத்தக்குறிகளை அறிதல். கபிலன் தன் தந்தையிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டாள். இங்க கபிலன் வருது, அப்ப இங்க கேட்டான் வரணும், ஞாபகம் வச்சுங்க. இங்க கேட்டால் கொடுத்துருக்காங்க கபிலன். ஆனா இது வந்து பிழை ஆன தொடர் கேட்கல, நிறுத்தக்குறிகளை வந்து அறிதல்னு கேட்டிருக்காங்க. அப்ப கபிலன் தன் தந்தையிடம் அப்படிங்கிறதுல மேல ஒரு இரண்டு இரட்டை மேற்கோள் கூறிட்டு இருக்காங்க. அதற்கு முன்னாடி நமக்கு ஒரு காற்புள்ளி வரணும். அப்ப இன்று மாலை விளையாட போகட்டுமா, இங்க ஒரு கேள்விக்குறி, இரட்டை மேல் குறிய அடிச்சு கேள்விக்குறி என்று கேட்டான் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து சரியான நிறுத்தக்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. நல்லவன் வாழ்வான், இது முக்காற்புள்ளி. தீயவன் தாழ்வான். இதோட நம்ம இதை இரண்டாவது தடவை பார்க்குறோம். அப்போ முக்காற்புள்ளிட்டு அதுக்கப்புறம் நிறுத்தக்குறி இடணும். அடுத்து ஊர் பெயரின் மறு திருச்சிராப்பள்ளி என்றால் திருச்சி, திருச்சி தான் திருச்சிராப்பள்ளி அப்படின்னு சொல்லுவோம். நாகப்பட்டினம் நாகை அப்படின்னு சொல்லுவோம், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தேவக்கோட்டை, தேவக்கோட்டை அப்படிங்கிறத தே ஓட்டை, தே ஓட்டை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பிறமொழி சொற்கு இணையான தமிழ் சொல். ஜங்கிள் அப்படின்னா காடு. The jungle book, the jungle book அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? Hollywood film.
அதுதான் ஜங்கிள் அப்படின்னா காடு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. டிவி என்றால் தொலைக்காட்சி. டிவி என்றால் தொலைக்காட்சி. இதுவே டெலி கம்யூனிகேஷன், கம்யூனிகேஷன் என்றால் என்ன? இருங்க ஒரு நிமிஷம், இங்கிலீஷில் எழுதிடுறேன். டெலி கம்யூனிகேஷன் என்றால் என்ன? அடுத்தது இணையான தமிழ் சொல்லை எழுதுக. சதம் அப்படின்னா 100 அப்படின்னு அர்த்தம். இதுவே சதாவதானி என்றால் என்னன்னு ஒரு போன டெஸ்ட்ல பார்த்துருப்போம்ல, சதாவதானி, சதாவதானி, சதாவதானி அப்படிங்கிறத போன டெஸ்ட்ல பார்த்துருப்போம். அது என்னது? 100 செயல். ஞாபகம் வச்சுங்க, 100 செயல். அடுத்தது உனக்கு விடை வரிகள் பார்க்கலாம். உனக்கு எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். உனக்கு கதை எழுத தெரியுமா? இங்க கதை எழுத தெரியுமா அப்படிங்கிறது கட்டுரை எழுத தெரியும் அப்படிங்கிறது கூறுவது இனமொழி. அதாவது கதை அப்படிங்கிறது ஒரு வேர்டு, கட்டுரை அதற்கு இனமா இன்னொன்று கூறுறாங்க, அதனால இனமொழி வந்திருக்கு. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடு. வினா எதிர் வினா. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு இங்க சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. நீங்க பார்க்கணும், இங்க தவறான இணை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு. சரியான இணை உருவது கூறல். அப்ப நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும். இங்க உருவது அப்படின்னா நடக்க போவது. நான் ஏற்கனவே எல்லா வீடியோலையும் இதை தான் சொல்லிட்டு இருக்கேன், நடக்க போவது. உற்றது அப்படின்னா நடந்தது, நடந்தது, இது உற்றது. அடுத்தது போலாம். ஹைகோர்ட் என்றால் உயர் நீதிமன்றம். இதுவும் பார்த்தது. ஹியரிங் ஞாபகம் வச்சுங்க. ஹியரிங் அப்படின்னா விசாரணை, விசாரணையை ஹியரிங் அப்படிமோ. கிளியர் இன்கம் அப்படின்னா தெளிவான வருமானம், தெளிவான வருமானம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல, இது ஒற்றுமை இன்மை, ஒற்றுமை இன்மை. ஞாபகம் வச்சுங்க, போன குரூப் 4லேயே இது கேட்டிருந்தாங்க. அதாவது 2024 ஜூன் 9 கேட்கப்பட்ட குரூப் 4ல் இது கேட்டிருந்தாங்க. அடுத்தது உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல, இது எதிர்பாரா நிகழ்வு. உவமையால் விளங்கப்பெறும் பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இங்க அந்த பொருள் கொடுக்கல, தடையின்றி மிகுதியாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதற்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா மடை திறந்த வெள்ளம் போல, வெள்ளம் போல ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஓவியம் வேலனால் வரையப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னா செயப்பாட்டு வினைத்தொடர். இங்க வேலனால் அப்படிங்கிறதுல ஒன்று மூன்றாம் வேற்றுமை உறுப்பு ஆள் வந்திருக்கணும், இல்லது பட்டது அப்படின்னு முடிஞ்சிருக்கணும். பட்டது, பட்டது, ஆள், ஆயிற்று, இதெல்லாம் வந்திருந்ததுன்னா இது வந்து மூன்றாம் வேற்றுமை தொகையில் முடிஞ்சிருந்துச்சுன்னா அது வரும். அடுத்து எவ்வகை வாக்கியம் என தெரிவு செய்க. விடைத்தாள்களை வருவித்தார். வருவித்தார் அப்படிங்கிறது பிறவினை. விடைத்தாள்களை வருவித்தார், இதுவே வரைந்தார் அப்படின்னா என்ன வந்திருக்கும்? அது தன்வினையாக வந்திருக்கும். விடைக்கேற்ற வினா தேர்ந்தெடுக்க. ஆனால் நான் சொல்கிற இதில் முதல்ல இந்த ஆப்ஷனை படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கேள்வியை படித்து பார்த்தீங்கன்னா இதுக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினார். இதற்கு சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் மக்கள் சொத்தாக கருதி எதை கருதினார் அப்படின்னா அது ஆணிரைகளை அப்படிங்கிறது சரியான விடையாக இருக்கும். முதல்ல ஆப்ஷனை படித்து பார்த்துருங்க, அதுக்கப்புறம் கேள்விக்கு போங்க. அது உவமையும் உவமேயம் ஒன்றாக அமைவது உருவக அணி. விடைக்கேற்ற வினாதான் கேட்பாங்க. உருவக அணியை விளக்குக அப்படிங்கிறது சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை என்பது சரியான விடை. வாசல் கூட்டல் அலங்காரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது. இதில் வாசல் லிங்காரம், வாசல் வாசல் அலங்காரம், வாசல் அலங்காரம். இங்கே ஒரே ஒரு லா தான் வந்திருக்கணும், ஞாபகம் வச்சுங்க. இங்கே இரண்டு லா வருது, வாசல் அலங்காரம் அப்படின்னு, வாசல அலங்காரம் அப்படின்னு. ஆனால் இங்கே ஆப்ஷன் டி தான் சரியான விடை, ஞாபகம் வச்சுங்க. ரெண்டு இது வந்திருக்கு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.